ஆறாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் மருதன் வாழ்வுல தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஊர் நாட்டாமைகள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்துக்கக்கூடிய ஒரு மாநாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கு. புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அதற்கு தலைமை வகிக்கிறார். புதிய தமிழக கட்சி இந்த மாநாட்டு பணிகளை ஒருங்கிணைக்கும் பணிகளை மிக தீவிரமாக செஞ்சு, இந்த மாநாட்டிற்கான தேவை என்ன, இந்த மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன, ஊர் நாட்டாமைகளை ஒரு இடத்தில் கூட்ட வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்விகள் பலருக்கும் இருக்கு. இதுவரை ஆஹ் புதிய தமிழகம் கட்சியும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் ஆஹ் எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனால் அப்பவெல்லாம் சமூகம் அந்த போராட்டங்களை நடத்திய காலகட்டம், அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த தேவேந்திர குல வேளாளர்கள், அப்போதிருந்த அரசியல் புரிதல், அதுவெல்லாம் ஒரு பெரிய தலைகீழ் மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு சமூகத்தில் ஒரு புரிதல் இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல அந்த புரிதல் குறைஞ்சிட்டே வருது. அதோட அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்னன்னா, நூறு ஆண்டு கால கோரிக்கை என்று இதே மாதிரி பத்தாயிரம் கிராமங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் உண்ணாவிரதம் இருந்து டெல்லியில் பேரணி, சென்னையில் பேரணி, ஆஹ் பலகட்ட போராட்டங்கள், மாநாடு, அரசிற்கு அழுத்தம், மனு, இது போல பல கட்டங்களாக நம் பல முன்னெடுப்புகளை செய்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வாங்கணும். அப்படி வாங்கின அந்த பெயர்ல இன்னும் பலர் சான்றிதழ் கூட வாங்காம இருக்காங்க. பல மாநிலங்கள்ல சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை அடிபட்டு இருக்கு. உங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துனா வந்து கேட்கும் பொழுது நீங்க என்ன சாதின்னு கேட்டா தன்னை தேவேந்திர குல வேளாளர் என்று அடையாளப்படுத்துவதற்கு கூட ஆஹ் முழுமையான விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லாம இருக்கு. அந்த சான்றிதழ் வாங்குறதுக்கு அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க ஏதாவது செஞ்சாதானே, போய் வாங்கினாதானே அது வரும். ஏற்கனவே இருக்கக்கூடிய சென்சஸ்ல ஆதி திராவிடர்னு ஒரே பேர்ல ஆக்கி விட்டு வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பலருக்கும் ஆதி திராவிடர் என்று வலிந்து சான்றிதழ் கொடுத்து சமூகத்தின் ஒரு பெரும் பகுதியை வந்து இந்த புரிதலே இல்லாம பண்ணி எண்ணிக்கையில் மிக சிறுபான்மையாக தயார்படுத்திட்டாங்க. உண்மையாக தமிழ்நாட்டில் ஆஹ் குறைந்தது அறுபது எழுபது லட்சம் வாக்குகள் செலுத்தக்கூடிய இவ்வளவு பெரிய சமூகம் இந்த மாதிரியான விழிப்புணர்வு இல்லாததுனால, தங்களை ஆஹ் அடையாளப்படுத்த த தவறுறதுனால, அது வந்து ஆவணப்படுத்த தவறுறதுனால இன்னைக்கு முட்டி மோதிட்டு இருக்க வேண்டியது. ஸோ இது குறித்த புரிதலை உண்மையாகவே ஒரு சமூகத்தில் ஊர் கட்டமைப்பு மிக வலுவாக இருக்குதுன்னா அது நம்ம சமூகத்தில் மட்டும்தான். ஸோ அதை ஊர் நாட்டாமைகள் மூலமாக முன்னெடுக்கிறது மிக முக்கியமான பணியாக இருக்குது. அதோடு அண்மையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய தென் மாவட்ட படுகொலைகளில் எத்தனையோ தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவரின் மூலமாக அந்த குடும்பம், குடும்பத்தின் மூலமாக சமூகமும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகி, அதற்கு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு, ஒற்றுமையான ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் சமூகம் இருக்கு. ஸோ அது குறித்து எண்ணிக்கைக்கு கொலை நடக்கும். மணக்கரை மணி எல்லாம் ஏன் இறந்தார்னே தெரியல, அவருக்கும் தெரியல, கொன்னவங்களுக்கும் தெரியல.
அதே போல இந்த அண்மையில் கோயில்பட்டி செண்பகப்பேரியில பாண்டியராஜன், அது போல இந்த மாதிரி காரணம் இல்லாம எண்ணிக்கைக்காக கொலை நடக்கக்கூடிய அளவுக்கான சூழ்நிலை சமூக தளத்தில் மாறிடுச்சு. ஸோ இது ஒரு தீவிரமான போராட்டங்களின் மூலமாக தான், அரசுக்கு கொடுக்கக்கூடிய நிர்பந்தத்தின் மூலமாக தான் இது சட்ட ஒழுங்கை ஆஹ் வலுவாக்கி இந்த மாதிரியான சிக்கல்களை தடுத்து நிறுத்த முடியும். இப்போ அந்த மணக்கரை மணி இறந்த பொழுது மணக்கரையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தங்களை ஊரை காலி செஞ்சிடறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முடிவு கொண்டாங்க. அப்ப அருகாமையில் இருக்கக்கூடிய இருபது முப்பது கிராமங்கள் ஊர் கூட்டம் போட்டு தான் அவங்களுக்கு ஆஹ் ஆதரவா இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க, அவங்களுக்கு உதவ முன் வந்தாங்க. அது ஒரு கிராமம் அப்படிங்கிறப்ப இருபது கிராமம் நாட்டாமைகள் ஓகே. ஒட்டுமொத்த சமூகமும் பாதிப்புல இருக்கும் பொழுது அப்போ ஒட்டுமொத்த சமூகமுமே தான் கூடி அதை பேசி ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. எனவே இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக அனைத்து கிராம நாட்டாமைகளும் கலந்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம அருந்ததியர் உள்ஒதுக்கீடு மூன்று சதவீத உள்ஒதுக்கீடை வந்ததிலிருந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே புதிய கட்சி தலைவர் டாக்டர் அவர்கள் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆரம்பத்துல பல பேருக்கு அந்த புரிதல் இல்லை, இவர் ஏன் வந்து அவங்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறாரு அப்படின்னு பலருக்கும் புரிதல் இல்லாம ஆஹ் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பாதிப்பு வந்ததுன்னு தெரிஞ்ச உடனேயே இப்ப எல்லாரும் ஆதங்கப்படுறாங்க, ஐயோ அன்னைக்கே ஆஹ் எதிர்த்திருக்கலாம், அன்னைக்கு விட்டாச்சே அப்படின்னு. பாதிக்கப்படுகிற ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த ஆஹ் தலைவர்களும் இன்னைக்கு ஆதங்கப்படுறாங்க, தலைவர்களோட குரல் சரிங்கிறாங்க, தலைவர்களை அழைச்சு பல கருத்தரங்குகள் நடத்துறாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு புரிதல் வந்துருச்சு. இதுல ச எந்த விதத்திலும் குறைவு இல்லாமல் பாதிக்கப்படுவது தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் தான். அதாவது நாம எஸ்சி பட்டியல இருந்து வெளியேறணும்னா அதையும் கிண்டல் பண்றான், கேலி பண்றான், போகக்கூடாதுங்கிறான். சரி, இங்க இருக்கும் பொழுது நியாயமாக கிடைக்க வேண்டிய நமது உரிமைகளை, நமக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளை முறையா கொடுங்கன்னா அதையும் இந்த உள்ஒதுக்கீடுங்கிற பேர்ல மொத்தமா கொண்டு போய் ஒரு சமூகத்துக்கு கொடுத்துறாங்க. உதாரணத்துக்கு பல பல்கலைக்கழகங்கள்ல அந்த பேராசிரியர் பதவிகள்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பணியிடங்கள் அதெல்லாம் அளவாதான் வரும். எப்பவுமே பட்டாலியன்ஸ் அதிகமா இருப்பாங்க, பட்டு ஹபில்தார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருப்பாங்க. அதே மாதிரிதான் எனவே கீழ்நிலை பணிகள் எப்பவுமே எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருக்கும். அவர்களை நிர்வகிக்கக்கூடிய மேல்நிலை பணிகள் ஏ கிரேட் பி கிரேட் பணிகள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்னு ரெண்டு மூணு தான் வரும். அப்படி ஒன்னு ரெண்டு மூன்று வரக்கூடிய பணிகள் டிஃபால்ட்டாவே எஸ்சி ஏங்கிற அந்த டைட்டில்ல அருந்ததியர்களுக்கு போயிருக்கு. உதாரணத்திற்கு ஒரு கல்லூரியில ஒரு துறையில ரெண்டு மூணு கிளைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு துறைக்கு ஒரு நாலு பேராசிரியர் ப பணியிடங்கள் காலியாகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அலோகேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு காலி பணியிடங்களுக்கு தேர்வு நடக்குது அப்படின்னா டிஃபால்ட்டாவே ஒரு துறையின் கீழ் அந்த நாலு துணை கிளைகளாக பிரிஞ்சிருச்சுன்னா ஒரு ஒரு பணியிடங்கள் ஆயிரும். ஒவ்வொரு அந்த ஒரு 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 பணியிடமா பிரிச்சிருவாங்க. அப்ப ஒரு ஒரு பணியிடமா இருந்தா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரோஸ்டர் முறையில டிஃபால்ட்டாவே எஸ்சி ஏங்கிறவங்களுக்கு போய் விழுந்துரும். அப்படிங்கும் பொழுது ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு அப்படின்னு ஒதுக்கப்படக்கூடிய பணியிடங்கள் அந்த முன்னுரிமை அடிப்படையில ஒரு ஒரு பணியிடங்களாக பிரிக்கப்பட்டு டிஃபால்ட்டா அவங்களுக்கு போயிடும்.
அப்ப கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கணக்கிட்டு பார்த்தால் அது சொல்லணும்னா துயரம், அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. சோ இதை எப்படி வந்து அரசாங்கத்திற்கு சொல்ல முடியும்? மிகப்பெரிய போராட்டங்களின் மூலமா தான் சொல்ல முடியும். ஒரு பக்கம் சமூகத்தை முன்னேற்றணும்னு ஆதங்கப்படுறோம், அந்த ஆதங்கத்தை எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? ஒற்றுமையாக இருந்து ஒரு போராட்டத்தை நடத்துவதன் மூலமாக தான் சாத்தியம். நூறு கொள்கைகளையும் ஆயிரம் கோட்பாடுகளையும் மனசுல வச்சுக்கிட்டு நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரிவினைகளோட நம்ம பிரிஞ்சு கிடந்தோம் அப்படின்னா, அரசியல் ரீதியான ஒரு ஆர்கனைஸ் இல்லைன்னா வலுவான போராட்டங்களை முன்னெடுக்க முடியாது. அப்ப வலுவான போராட்டங்களை முன்னெடுக்கலைன்னா அரசாங்கம் அஞ்சாது. அரசாங்கம் அஞ்சலைன்னா நமது கோரிக்கைகள் கிடப்பில் போடும். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை இருக்குது, அதுக்கு ஒண்ணு சேரணும். அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு ஒண்ணு சேரணும். அடுத்ததாக மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், இது பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறாங்க, சிறுபான்மையினர் இருக்கிறாங்க, ஆதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப அங்க ஒரு ஐநூறு ஐநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்குது. அவங்களை காலி செய்ய வைக்கிறதுக்காக வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு எதிராக தலைவர் அவர்கள் மிக தீர்க்கமான போராட்டங்களை முன்னெடுத்து தற்போது மனித உரிமை ஆணையம் வந்து அங்கே ஆய்வு செய்து இனி அவர்களை கீழே இறக்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி நிறுத்தி வச்சிருக்கோம். இது வெறும் தே அங்க இருக்கக்கூடிய மாஞ்சோலை மக்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் ஆஹ் பரவி வாழுகிற மலையக பகுதி மக்களை இதை காரணம் காமிச்சு எதிர்காலத்தில் இறக்கி விடுவதற்கான அபாயம் இருக்கு, ஆபத்திற்கான அறிகுறி இருக்குது, ஆபத்திற்கான துவக்கம் தான் இது. அதை உணர்ந்து கொண்டுதான் ஒட்டுமொத்தமாக மலையக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அந்த இடத்திலேயே வாழ வைக்கணும், அந்த இடத்திலேயே அவர்களை நிலைநிறுத்தணும்னா இதை முதல் செய்யணும். இது வெறும் மாஞ்சோலை மக்களுக்கு அந்த இடத்தை வாங்கி கொடுக்கிறது, அந்த மண் உரிமைக்கான போராட்டம் மட்டுமல்ல. தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய கோயில் நிலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, அதில் தேவேந்திர குல வேளாளரின் பங்கு எவ்வளவு என்றாலும் நீங்க ஊர் நாட்டாமைகளுக்கெல்லாம் நல்லா தெரியும். கணக்கு போட்டு பார்த்தா கண்ணு பிதுங்கிடும். அவ்வளவு இடங்கள் இருக்குது, அவ்வளவு வளங்கள் இருக்குது, அவ்வளவு வரலாறு இருக்குது, அவ்வளவு பாரம்பரியம் இருக்குது, அவ்வளவு பண்பாடு கொண்ட சமூகம், அனைவரையும் அரவணைக்கக்கூடிய சமூகம், அமைதியை விரும்பக்கூடிய சமூகம், படித்த சமூகம், பண்பான சமூகம், பாரம்பரியமாகவே உழைப்பை அடிப்படையாக கொண்ட சமூகம், யாரையும் வாஞ்சையோடு அரவணைத்துக் கொள்ளக்கூடிய சமூகம். கம்யூனிசம் என்கிற ஒரு தத்துவம் வருவதற்கு முன்பே பிறப்பாலேயே கம்யூனிஸ்டாக பிறக்கக்கூடிய ஒரு சமூகம். இவ்வளவு பெரிய பாதிப்பும் இவ்வளவு பெரிய பின்னடைவும் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு இருக்கிற ஒரே காரணம் அரசியல் புரிதல் இல்லாத ஆஹ் பிரிவினை மனப்பான்மை தான். அதை தூர தூக்கி எறிந்து விட்டு என்ன இருந்தாலும் என் எதிர்கால தலைமுறைக்காக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டியது, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அந்த கருத்துக்களை, அந்த அதன் அவசியத்தை என் மூலமாக அந்த ஊருக்கு கடத்த வேண்டியது, மீண்டும் ஆஹ் அந்த ஒரு அந்த சமூக கட்டமைப்பை, அந்த உணர்வு ரீதியான ஒரு ஒருங்கிணைப்பை செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாட்டாமையுடைய கடமை, ஒவ்வொரு ஊர் பிரதிநிதியுடைய கடமை. எனவே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளிக்க வேண்டியது, எதிர்கால தலைமுறையின் ஆஹ் நிம்மதியான வாழ்க்கையை உறுதி செய்ய வேண்டியது நமது பிறவி கடமை. எனவே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை ஆஹ் பகிர்ந்து கொண்டு சமூகத்தை முன்னேற்றுவதற்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன்.